Budget Housing and Properties, Sai Subiksha Nagar, Walajabad, New Airport பக்கத்துல பிளாட் வாங்கலாமா? Call 7667500500.
தமிழகம் முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்களில் காலியாக உள்ள பணியிடங்களில் 3,50,000 தமிழக இளைஞர்கள் நியமிக்கப்படுவர் என்று தேர்தல் வாக்குறுதியை அள்ளி வீசிவிட்டு தற்போது TNPSC குரூப்-4 தொகுப்பில் 20,000 இடங்கள் நிரப்ப வேண்டிய சூழலில் நடப்பாண்டில் அதில் வெறும் கால் பங்கான 6,244 இடங்களை மட்டுமே நிரப்புவதன் மூலம் இத்தேர்வை கனவாக கொண்ட லட்சக்கணக்கான இளைஞர்களை வஞ்சிக்கும் விடியா திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். போட்டித் தேர்வு மாணவர்களின் ஒருமித்த கோரிக்கையினை கருத்தில் கொண்டு நடப்பாண்டு குரூப்-4 தேர்வுக்கான பணியிடங்களை அதிகரிக்குமாறு விடியா திமுக முதல்வரை வலியுறுத்துகிறேன் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் ஜாபர் சாதிக் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. குற்றப்பத்திரிகையில் இயக்குநர் அமீர் உட்பட 12 பேரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. இயக்குநர் அமீரின் பெயர் 12வதாக சேர்க்கப்பட்டு இருக்கிறது. சட்டவிரோத பணத்தை அமீர் கையாண்டதாக குற்றப்பத்திரிகையில் அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. திருமலையில் உள்ள ஏழுமலையான் கோவில் மிக புனிதமானது. முந்தைய ஜெகன்மோகன் ஆட்சியில் அங்கு கொடுக்கப்பட்ட லட்டு பிரசாதத்தில் நெய்க்கு பதில் விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதாக கிடைத்த தகவலை கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன் என ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் சந்திரபாபு நாயுடு திருப்பதியின் புனிதம் மற்றும் கோடிக்கணக்கான இந்துக்களின் நம்பிக்கையை மிகவும் மோசமாக டேமேஜ் செய்து உள்ளார். இதன் மூலம் அரசியல் ஆதாயத்திற்கு சந்திரபாபு நாயுடு எந்த அளவிற்கும் செல்வார் என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபணம் ஆகியுள்ளது என்று YSR Congress தலைவர் சுப்பாரெட்டி பதில் கொடுத்துள்ளார். பெண் டாக்டர் கொலையில் நீதி கேட்டு போராட்டம் நடத்தி வரும் மாணவர்கள் மேற்கு வங்க அரசுடன் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிய போராட்டம் தொடரும் என அறிவித்துள்ளனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் முதற்கட்டமாக 24 தொகுதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலில் 61% வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஹரியானாவில் அடுத்த மாதம் 5ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் பெண்களுக்கு மாதம் 2000 இலவச மின்சாரம் என காங்கிரஸ் வாக்குறுதிகள் அளித்துள்ளது. லெபனானில் ஹிஸ்புல்லாவின் பேஜர்கள் வெடித்த அடுத்த நாளில் வாக்கி டாக்கிகள் வெடித்து சிதறின. இதில் 14 பேர் உயிரிழந்து உள்ளனர். இதற்கிடையே மத்திய கிழக்கு மோதலின் மையப்பகுதி தற்போது இஸ்ரேலின் வடக்கு பகுதியை நோக்கி நகர்ந்து உள்ளது என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று காலை இந்தியா வங்கதேசம் இடையிலான டெஸ்ட் போட்டி தொடங்கியது. இதில் டாஸ் வென்ற வங்கதேசம் பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் களம் இறங்கிய இந்தியா விரைவாக 3 விக்கெட்டுகளை இழந்தது. ரோஹித் சர்மா 6 ரன்னிலும், சுப்மன் கில் ரன் ஏதும் எடுக்காமலும், விராட் கோலி 6 ரன்னிலும் ஆட்டமிழந்தனர்.